அதிமுக இவரை முதற்கட்டமா வந்து பொறுப்புல இருந்து விடுவிக்கிறாங்க. பொறுப்புல இருந்து நீக்கிறது, பொறுப்புல இருந்து விடுவிக்கிறாங்க.
ம்.
அதுக்கு அடுத்த அடுத்த கட்டமா தான் கேட்டா இவரு வந்து டிடிவியோட அன்னைக்கு டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவரு டிவிக்கோட போயிட்டு வந்து இணைஞ்சிருந்தாருன்னா கூட நீங்க சொல்லலாம், இன்னைக்கு இணைஞ்சார் இல்லையா, அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் விஜயோட தம்பி விஜயோட போய் நான் இணைய போறேன்னு சொல்லிட்டு இணைஞ்சிருந்தாருன்னா அப்புறம் அவர் நீக்கி இருந்தாருன்னா கரெக்ட்.
ம்.
நான் சொல்றது புரிஞ்சுங்க. நீங்க என்ன செய்றீங்கன்னா அவர் வந்து கட்சியில இருந்து நீக்கவே இல்லை, கட்சியில இருந்து மெம்பரா இருக்கிறீங்க, பொறுப்புல இருந்து விடுவிக்கிறாங்க, சரிங்களா? அது அம்மா காலத்துல நடந்திருக்கு. பொறுப்புல இருந்து விடுவிக்கிறீங்க. பொறுப்புல இருந்து விடுவிச்ச பிறகு நீங்க என்ன செய்றீங்க கேட்டா வந்து கட்சிக்கு விரோதமா செயல்படக்கூடிய நபர்கள் கிட்ட, அது நான் சொல்லல, அதிமுக தரப்புல வந்து OPS ஓடவும் நீங்க வந்து டிடிவியோட நீங்க வந்து டிடிவி இன்னொரு கட்சியில இருக்கிறவர், நல்லா கவனிங்க, டிடிவியாவது இன்னொரு கட்சியில இருக்கிற அமமுகன்னு ஒரு கட்சியை துவங்கிட்டாரு.
ம். ம்.
அதுல இருந்து அக்கு தொக்கெல்லாம் போயிடுச்சு அவருக்கு. அதிமுக வந்து டிடிவிக்கு எந்த பாத்தியத்தையும் கிடையாது, சரிங்களா? அப்போ அந்த இடத்துல போய் அவங்க கூட போயிட்டு நீங்க வந்து அண்ணன் தண்ணி புழங்குறீங்க, யாரு வந்து அதை எப்படி அவங்க ஏத்துக்க முடியும்?